நண்பர்களே வணக்கம். நம்ம அந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, மகாலய பக்ஷம், அதாவது 8/9/2025 முதல் 21/9/2025 வரை உள்ள இந்த காலத்தை மகாலய பக்ஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலயம் என்பதன் விளக்கம் என்ன? ஆலயம் என்றால் கூடுதல் என்று பொருள், ஆன்மா லாயித்தல் என்றும் பொருளுண்டு. மகாலயம் என்கிற போது பல மகா ஆத்மாக்கள் சேருமிடம் அல்லது நமது முன்னோர்கள் சேருமிடம். பலவித பிரம்மலோகம், வைகுண்டம், கைலாயலோகம், யமலோகம், சூரியலோகம் போன்ற உலோகங்களில் வசிக்கும் மறைந்த நம் முன்னோர்கள் கூட்டமாக சேருமிடம் என்று பொருள் கொள்ளலாம். ஏன் இந்த மகாலய பக்ஷம்? நாம் வசிக்கும் வீட்டை சுத்தம் செய்ய வேண்டியிருந்தால் வீட்டில் இருப்போரை சிறிது நேரம் வெளியே இருக்கும்படி சொல்கிறோம் அல்லவா? அதுபோல யமதர்ம ராஜாவும் அவரது யமலோகத்தை சுத்தம் செய்து கொள்ள சிறிது காலம் அங்கு வந்துள்ள பித்திருக்களை, அதாவது நம்முடைய முன்னோர்களை வெளியில், அதாவது பூலோகத்தில் இருக்கும்படி பணிக்கிறார். எனவே முன்னோர்களும் அவர்களின் பிள்ளைகளை கண்டு ஆசி வழங்க மகிழ்ச்சியோடு நம் வீட்டிற்கு வருவார்கள். இதுவே மகாலய பக்ஷம் என்கிறது சாஸ்திரம். மகாலய பக்ஷம் எப்போது? வானத்தில் சஞ்சரிக்கும் கிரகங்களின் நிலையை அடிப்படையாக கொண்டு காலம் கணக்கிடப்படுகிறது. இதற்கு ஜோதிட சாஸ்திரம் பயன்பாடு உள்ளது. பொதுவாக நமது இந்து மத பண்டிகைகள் எல்லாவற்றிலும் காலம் குறிக்க ஜோதிட ரீதியாக நிர்ணயம் செய்து கொள்கின்றோம். புரட்டாசி மாதம் என்னும் கன்னி ராசியில் சூரியன் உள்ளபோது உண்டாகும் சூரிய சந்திர சேர்க்கை அமாவாசையாகும். இந்த அமாவாசைக்கு மகாலய அமாவாசை என்கிறோம். இதில் பட்சம் என்றால் 15 நாட்களை கொண்ட ஒரு பிறையாகும். எனவே ஆவணி மாதம் பௌர்ணமி முடிந்த பின்னர் வரும் 15 நாட்களும் கிருஷ்ணபக்ஷம் அல்லது தேய்பிறை. இது 15 அல்லது 16 நாட்களும் மகாலய காலம் என்கிறோம். ஆனால் தர்ப்பண சங்கல்ப மந்திரத்தில் ஆஷாட்ய பஞ்சம அபரபசே என்று சொல்லுவோம். ஏன் என பார்த்தோமேயானால் ஆஷாட மாதம் அபரபட்சம் முதல் 4 பட்சம் முடிந்து ஐந்தாவது வரும் பாத்திரபத மாத கிருஷ்ணபக்ஷம் மகாலய பட்சம் எனப்படும். மகாலய பட்சத்தில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது? இந்த மகாலய பட்சம் முழுவதும் அதிக புண்ணியம் கிடைக்கும் காலம். எனவே புண்ணிய செயல்களான புண்ணிய நதியில் ஸ்நானம், பித்ரு தர்ப்பணம், தானம் ஆகிய செய்வது மிகச்சிறந்த பலனை தரும். இந்த காலத்தில் நாம் வசிக்கும் வீட்டை நோக்கி நம்முடன் வாழ்ந்து மறைந்த நம் முன்னோர்கள் என்கிற தாய், தந்தை, பாட்டன், பாட்டி உட்பட பலரும் பூலோகம் வருகின்றனர். எனவே அவர்கள் நினைவாக தான தர்மம், தர்ப்பணம், சிரார்த்தம், வயதான பெரியோர்களை பெற்றோராக பாவித்து அன்னதானம் போன்றவை செய்வதால் அதிக புண்ணியம் கிடைக்கும். சிரார்த்தம், திலகோமம் செய்து முன்னோரை வழிபட அவர்களது ஆசியால் வீட்டில் உள்ள குழப்பங்கள் தீரும், நன்மை உண்டாகும், நல்ல உடல் ஆரோக்கியம், சந்ததி விருத்தி உண்டாகும்.
பெரியோர் ஆசியால் கஷ்டங்கள் நீங்கும். எனவேதான் இந்த மகாலய பட்ச காலத்தில் முன்னோர் நினைவாக நீர்த்தார் கடன், பித்திருக்களுக்கு அன்னம் அளிக்க வேண்டுமே தவிர வேறு எந்த ஒரு விசேஷமும் செய்யக்கூடாது. அதாவது கல்யாணம், கிரகப்பிரவேசம், கும்பாபிஷேகம் போன்ற சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டும். மகாலயத்தை எப்படி செய்ய வேண்டும்? 3 வகைகளில் செய்யலாம். பார்வணம் என்ற முறையில் 6 பிராமணரை பித்திருக்களாக வரித்து பெரியவர்களுக்கு ஹோமம் செய்து சாப்பாடு போடுவது. இரண்டாவது முறையில் ஹிரண்யம் என்கிற பெயரில் அரிசி, வாழைக்காய், பாதரட்சை, குடை, வஸ்திரம், ஆசனம் போன்றவற்றை தானமாக ஏழைகளுக்கு அல்லது வேதம் ஓதும் பிராமணர்களுக்கு கொடுத்து அல்லது வேத பாடசாலையில் படிக்கும் பிள்ளைகளுக்கு கொடுத்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். மூணாவது வகையில் திலஹோமம் போன்றவற்றை செய்து அமாவாசை தர்ப்பணம் போல் செய்ய வேண்டியது. இவற்றில் ஏதாவது ஒரு வகையில் தனது முன்னோர்களுக்கு மகாலயத்தை செய்து தங்கள் கடமைகளை நிறைவேற்றி கொள்ள வேண்டும். எப்போது மகாலயம் செய்ய வேண்டும்? மகாலய காலம் 15 அல்லது 16 நாட்களும் செய்வது நல்லது, உத்தமம். மகாலய பட்சம் 15 நாட்களில் ஏதேனும் ஒரு நாள் மற்றும் அமாவாசை அன்று 2 நாள் முன்னோர் வழிபாடு அவசியம் செய்து கொள்ள வேண்டும். முடியாவிட்டில் மகாலய பட்ச காலத்தில் ஒரு குறிப்பிட்ட சில நாட்களை தேர்ந்தெடுத்து செய்யலாம். அதாவது பஞ்சமி 11/9/2025, மத்தியாஷ்டமி 14/9/2025, மகாபரணி 11/9/2025, மகாவியாதிபாதம் 15/9/2025, சுமங்கலியாக இறந்தவர்களுக்கு கஜச்சாயை 19/9/2025, சன்னியாசிகளுக்கு சந்நியாஸ்தமலயம் 18/9/2025, ஆக்சிடென்டில் இறந்தவர்களுக்கு அஸ்திரகத மாலயம் 20/9/2025, கணவருக்காக மனைவி செய்ய அவிதாவான் நவமி 15/9/2025. அனைவருக்கும் மகாலய பட்ச அமாவாசை 21/9/2025 போன்ற நாட்களில் செய்யலாம். மகாலயம் செய்வதால் வரும் நன்மைகள் என்னென்ன? இப்போது எல்லாம் எதை செய்தாலும் அதனால் வரும் நன்மை என்ன என்கிற மனநிலை பலருக்கும் உள்ளது. ஆனால் பிரதிபலன் எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய செயல்களுக்கே பலன் மிக அதிகம். நீங்கள் என்ன தெய்வ பூஜைகள் செய்தாலும் உங்களை பெற்று வளர்த்து உங்களுக்கான சொத்துக்களையும் புண்ணியங்களையும் சேர்த்து வைத்த உங்கள் முன்னோரை மறந்துவிடக்கூடாது. அவ்வாறு செய்தால் எந்த தெய்வ வழிபாடும் நன்மை தராது. முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்துக்களை அனுபவிக்கும் நீங்கள் நாம் அவர்கள் செய்த பாவ புண்ணியத்தை அனுபவிக்க கடமைப்பட்டவர்கள். பொதுவாக மகாலயபட்ச காலத்தில் நமது முன்னோர்கள் நினைவாக சிரார்த்தம் தர்ப்பணம் செய்வதால் பித்ருக்கள் ஆசீர்வாதம் கிட்டும். அதனால் குழந்தை செல்வம், ஆரோக்கியம், விரும்பிய பலன்களை கொடுக்கும். முன்னோர்களை நாம் வழிபடுவதால் அவர்களது ஆசியால் குடும்பத்தில் எவ்வித பாதிப்பும் ஏற்படாது.
காலாகாலத்தில் நடக்க வேண்டிய கல்யாணம், குழந்தை பாக்கியம், குடும்ப தொழில் போன்ற அனைத்து நல்லதும் நடக்கும். வம்சம், குடும்பம் விருத்தியாகும். சரியான நேரத்தில் சரியான புத்தி, சரியான யோசனை, செய்ய வேண்டிய சரியான செயல் ஆகிய நமக்கு நம் முன்னோர்கள் காட்டிக் கொடுப்பார்கள், நம்மை வழிநடத்துவார்கள். பித்ரு தர்ப்பணமும் நவக்கிரக சாந்தியும். பொதுவாக நம் முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்துக்களை, சொத்து என்றால் ஆஸ்தி மட்டுமல்ல, அவர்தம் செய்த பாவ புண்ணியங்களும் கூட அனுபவிக்கும் உரிமையுள்ள நமக்கு அவர்களுக்கான கடன், கடன் என்பதை விட கடமை என்பதே சரியாக இருக்கும். கடன் தீர்ப்பது நமது கடமை. அதனால் புண்ணியம் சேரும். முன்னோர்களின் ஆசியால் நம் வம்சம் விருத்தியாகும். நல்ல முன்னேற்றமும் சரியான நல்ல சிந்தனைகளும் உண்டாகும். நல்லோர் துணை உண்டாகும். இப்போது பித்ருக்களை, அதாவது நம் முன்னோரை வழிபடுவதால் நவகிரக சாந்தி அல்லது பிரீத்தி செய்த பலனை பெறுவது எவ்வாறு எனில், சூரியன் என்றால் பகல் பொழுது. எனவே பகல் பொழுதில், அதுவும் சூரியன் நல்ல உச்சமாக உள்ள வேளையான மதிய பொழுதான மதியம் 1:12 மணி முதல் 3:36 மணி வரை அபரண்ணா வேளையில் முன்னோருக்கு படையல் வைத்து பூஜிக்க சூரிய பிரீத்தி உண்டாகும். அடுத்ததாக பித்ரு தர்ப்பணத்தில் சுத்த ஜலம் நிறைய பயன்படுத்துவதால் சந்திர பிரீத்தி உண்டாகிறது. நதிஸ்தானம், சமுத்திரஸ்தானம் கூட சந்திரன் சம்பந்தப்பட்ட தோஷங்களை நிவர்த்தி செய்யும். அடுத்து பித்ரு பூஜைகள் செய்யும் போது உயர்ந்த ஆசனத்தில் உட்கார்ந்து செய்வதை விட நாம் முட்டிக்கால்கள் பூமியில் படும்படி அமர்ந்து செய்ய வேண்டும். இதனால் பூமிக்காரனான செவ்வாய் பகவானின் ஆசிக்கு ஆளாவோம். அடுத்து சிரார்த்த தேவதை ஸ்ரீ மகாவிஷ்ணு என்பதால் பித்ரு பூஜையில் கூட காசி, கயா, சேஸ்திர விஷ்ணு பாதத்தில் சேர வேண்டும் என்பதே அர்த்தமாகிறது. பூஜையில் நிறைய துளசி சேர்ப்பதால் புக பகவானின் அனுக்கிரகம் உண்டாகிறது. மேலும் முறைப்படி மந்திரம் சொல்லி குருமுகமாக நம்ம வீட்டு வாத்தியார், ஐயர், குருக்கள் செய்வதனால் குருவின் அம்சமாகிய மந்திரம் வாத்தியார் அவருக்கு தரும் தானம் ஆகிய குருவின் பேரருளை பெற்று தரும். பித்ரு பூஜையில் வெள்ளி பாத்திரங்களை பயன்படுத்தி பூஜை செய்வது சுக்கிரனின் அருள் கெட்டும். அடுத்து அனைவரும் தெரியும் கருப்பு எள். இதனை கொண்டே பித்ரு தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும். சுபகாரியத்திற்கு வெள்ளை எள்ளும் அசுபகாரியத்திற்கு கருப்பு எள்ளும் பயன்படுத்த வேண்டும். இதனால் சனி பகவானின் அருள் கிட்டும். சனைச்சர பகவானின் அதிதேவதை யமதர்மராஜா, பிரத்யாதி தேவதை பிரஜாபதி எனும் மனிதர்கள். எனவே மனிதருக்கு அன்னத்தை தானம் செய்வது பித்ரு பூஜையில் சனியின் அருளை பெற்று தரும். காகத்திற்கு உணவு வைப்பது கூட. அடுத்து பசுவுக்கு அகத்திக்கீரை தருவது ராகுவின் அருளுக்கு உதவும். ஏனெனில் ராகு பகவானின் அதிதேவதை பசு. அடுத்து கேது, இவரின் அனுக்கிரகம் பெற பித்ரு பூஜையில் தர்பை புல் பயன்படுத்த வேண்டும். இவ்வாறாக நம் முன்னோரை நம் முறைப்படி சிரார்த்தம் பார்வணமாக அல்லது ஹிரண்யமாக அல்லது தர்ப்பணமாக செய்வதால் நம் முன்னோரின் ஆசியும் நவக்கிரக ஆசியும் கிட்டும். இவ்வாறாக நவக்கிரக தோஷங்கள் நீங்க, பித்ரு தோஷம், கருப்பு தோஷம் நீங்க முன்னோர்கள் சாப விமோசனம் பெற நற்கதி உண்டாக சிரார்த்த பூஜைகள் செய்து கொள்ள வேண்டும். மகாலய பட்ச காலம் 15 அல்லது 16 நாட்களும் தர்ப்பணம், சிரார்த்தம், முன்னோர் வழிபாடு செய்வது நல்லது, உத்தமம். முடியாவிட்டால் மகாலய பட்ச காலத்தில் ஒரு குறிப்பிட்ட சில நாட்களை தேர்ந்தெடுத்து செய்யலாம். அதன்படி மகாபரணி 11/9/2025. பரணி நட்சத்திர தேவதை யமன். எனவே யமபயம் நீங்க, யமதோஷம் நீங்க, அபமிருத்திஞ்ச தோஷம் நீங்க இன்று சிதார்த்தம் செய்வது நல்லது. எதிர்பாராமல் திடீரென காலமாகிவிட்டால் அவர்களுக்கான ஆன்மா சாந்தி அடைய இன்றைய நாளில் சிரார்த்தம் செய்து கொள்ள வேண்டும். மேலும் இன்று சிரார்த்தம் செய்வதால் பீகார் புத்தகயா சேஸ்திரத்தில் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் பாதத்தில் தர்ப்பணம் சிரார்த்தம் செய்த பலன் கிடைக்கும். இரண்டாவதாக மகாலய பஞ்சமி 11/9/2025. இந்த நாளில் சிரார்த்தம் செய்வதால் குடும்பத்தில் உள்ள வறுமை நீங்கும். முன்னோர்கள் காலத்தில் நல்ல வசதியாக இருந்த போதும் அவர்கள் மறைவிற்கு பிறகு அந்த சொத்துக்களில் பிரச்சனை உண்டாகும். பங்கு பங்காளிகள் பிரச்சனை உள்ள சொத்தாக இருக்கலாம். முன்னோர் சொத்துக்கள் சேராமல் ஆகலாம், போகலாம். அதற்கு முன்னோர்கள் சாபக்கேடு இருக்கலாம். இத்தகைய சூழலில் நாம் முன்னோர்கள் சொத்தில் இருக்கும்போது அதனை அனுபவிக்க முடியாது அல்லது வறுமை சூழும். எதிர்காலத்தில் அந்த சொத்துக்கள் அனாதையாக போகும் நிலை வரலாம். அதாவது வம்சவிருத்தி இல்லாமல் இருப்பது. இதனை தவிர்க்க வேண்டுமென்றால் இந்த மகாலய பட்ச காலத்தில் பஞ்சமி நாளில் முன்னோர்கள் நினைவாக சிரார்த்தம், படையல், தர்ப்பணம் செய்ய வேண்டும். அனாதை சொத்துக்களை அனுபவிப்பவர்கள் இன்று அவசியம் சிரார்த்தம் செய்வது நல்லது. மகா வியாதிபாதம் 15/9/2025. வியாதிபாதம் நாமயோகம் 27 யோகங்களில் ஒன்று. வருஷத்தில் 12 அல்லது 13 முறை வரும். அதிலும் புரட்டாசி மாத வியாதிபாதம் மகா வியாதிபாதம் என்றும், மார்கழி மாதத்தில் வரும் வியாதிபாதம் தனுர்மகா வியாதிபாதம் என்றார்கள். இன்று பித்திருக்கள் பிரீத்தி செய்ய சிராத்தம் செய்வது, வெல்லம் அல்லது சர்க்கரை தானம் செய்வது நல்லது. இதனால் குடும்பத்தில் உள்ள மனக்கசப்பு நீங்கும். கசப்பான வேண்டாத ஆகாத சம்பவங்கள் குடும்பத்தில் நடக்காது. குடும்ப ஒற்றுமை அதிகமாகும். மத்தியாஷ்டமி 14/9/2025. மத்தியம் என்றால் நடு என்று பொருள். வாரத்தில் 7 நாட்கள், அது நடுநாள் என்பது புதன்கிழமை. ஒரு பட்சம் என்று சொல்லக்கூடிய 15 திதிகளில் நடுத்திதி அஷ்டமி. புதன்கிழமை அஷ்டமி சேர்ந்து வந்தால் புதஷ்டமி என்று பெயர். இது சூரிய கிரகணத்திற்கு ஒப்பான புண்ணிய நாள். அன்று செய்யக்கூடிய பூஜைகள், ஜபம், பாராயணம், தானம், தர்மம் ஆகியவற்றால் அளவற்ற புண்ணியம் கிடைக்கும். அதுபோல மகாலயபட்ச காலத்தில் நடுவில் உள்ள திதி மத்தியாஷ்டமி புண்ணிய தினமாகும். இது மகாலயபட்ச காலத்தில் சேருவது மிக சிறப்பான விஷயமாகும். நமது முன்னோர்கள் நற்கதி அடைய இந்த நாளில் சிரார்த்தம் செய்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும். சில குடும்பத்தில் கருப்பு தோஷம் நமக்கே தெரியாமல் எப்போதாவது ஈம காரியங்கள் குறை ஏற்பட்டாலும் சரியாக செய்யாமல் விட்டு போயிருந்தாலும் இன்று சிரார்த்தம் செய்ய வேண்டும். விரோதம் காரணமாக ஈம காரியங்களில் போகாமல் சேராமல் கோடி போடாமல் இருப்பின் இந்த நாட்களில் சிரார்த்தம் செய்வதால் பலன் உண்டு.
குடும்பத்தின் நடுவில் பிறந்தவருக்கு இன்று அன்னதானம் செய்யவும். சாப்பாடு கொடுத்து தேவையானதை தந்து மகிழ்ச்சி செய்தால் பித்திருக்கள் மகிழ்ச்சி அடைந்து ஆசீர்வதித்து நன்மை தரும். பொதுவாகவே குடும்பத்தில் மூத்த மகன் என்று அல்லது இளைய மகன் அல்லது மகளுக்கு உள்ள உரிமை பொறுப்பு போன்றவற்றை நடுவில் பிறந்தவர்களுக்கு கொடுப்பதில்லை. எனவே அவர்தம் மனக்கஷ்டம் குறைகள் நீங்க இன்று பூஜிக்க வேண்டும். நடுவில் பிறந்தவரை அழைத்து உணவளித்தல் வேண்டும். கணவருக்காக மனைவி செய்ய அவிதாவா நவமி 15/9/2025. சுமங்கலியாக இறந்தவர்களுக்கு ஒரு குடும்பத்தில் கணவர் இருக்கும்போது மனைவி காலமானால், கணவருடன் சேர்ந்து காலமானதா அல்லது கணவர் இறந்து 10 நாட்களில் மனைவியும் இறந்து போனால் கணவன் இருக்கும் காலம் வரையிலும் அவர் சுமங்கலியாகவே கருதப்படுவார். இன்று வீட்டில் காலமான சுமங்கலி நினைவாக வயதான சுவாசினி பெண்களுக்கு வஸ்திரம், மஞ்சள், குங்குமம் அன்னதானம் செய்ய வேண்டும். இதனால் சுக்கிரதோஷம் நீங்கும், தம்பதியர் ஒற்றுமை அதிகமாகும், தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும், திருமண தடைகள் நீங்கும், செல்வம் சேரும். சன்னியாசிகளுக்கு சந்நியாஸ்த ஆலயம் 18/9/2025. முறையாக சந்நியாசம் பெற்றுக்கொண்டு சித்தி அடைந்தவர்களுக்கு மகாலய பட்ச 12வது திதியான துவாதசி அன்று சிரார்த்தம் செய்ய வேண்டும். நமது குடும்பத்தில் யாரேனும் துறவிகளாக சந்நியாசிகளாக இருந்து ஜீவசமாதி அடைந்திருப்பின் இன்று அவர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். இதன் மூலம் குலதெய்வ அனுக்கிரகம் உண்டாகும், குருக்கிரக தோஷம் நீங்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் இருக்காது, கருக்கலையும், குழந்தைகள் சொல் பேச்சு கேட்காமல் துக்கம் தருவார்கள், சம்பாதிக்கும் பொருள் சேராது போதல், தீராத வயிற்று நோய் போன்றவை விலக அன்று சித்தியடைந்த சன்னியாசிகளுக்கு சிரார்த்தம் செய்வது, ஜீவசமாதியில் தீபமேற்றி தியானம் செய்வது நல்லது. கஜச்சை மாலயம் 19/9/2025. மகாலய பட்ச திரையோதசி நாளுக்கு கஜச்சாயை என்று பெயர். ஒரு நாள் மட்டும் சிரார்த்தம் செய்ய இன்று கடைசி நாள். சாயை என்றால் நிழல், கஜம் என்றால் யானை. யானைப்பாகன் யானையின் நிழலில் எவ்வாறு நிம்மதியாக இருப்பானோ அதுபோல இன்று பெரியவர்கள் சந்திப்பது, மகான்களிடம் ஆசி பெறுவது, நமது முன்னோர்கள் நினைவாக தர்ப்பணம் சிரார்த்தம் செய்தல் போன்றவை நாம் வசிக்க நிம்மதியாக வாழ நல்ல வீடு கிடைக்கும், நிழல் அதாவது வீடு கிடைக்கும், சொத்து பிரச்சனைகள் தீரும், அதுக்கு செய்கிறது. அடுத்ததாக ஆக்சிடென்டல் இறந்தவர்களுக்கு அஸ்திரகத மாலயம் 20/9/2025. தன் கர்மகாலம் முடியும் முன்பே ஏதேனும் ஒரு வகையில் விஷம் சாப்பிடுதல், தற்கொலை, ஜலம், தீ, மின்னல் இடிதாக்கி தூக்கு போட்டுக் கொள்ளுதல், கூரிய ஆயுதங்கள் வேலை செய்யும் போது மெஷின் அடிபட்டு இறத்தல், ஆக்சிடென்ட் விபத்துகள், வியாதிகளால் உண்ணாவிரதம் போன்றவற்றால் துர்மரணம் அடைந்தவர்களுக்கு இன்று சிரார்த்தம் செய்ய வேண்டும். இயற்கையாக இறந்தவர்களுக்கு ஒரு நாள் மட்டும் சிரார்த்தம் செய்வோர் இன்று செய்யக்கூடாது. அனைவருக்கும் மகாலய அமாவாசை 21/10/2025 நாளில் கன்னி மாதத்தில் 21-9-2025 நாளில் கன்னி மாதத்தில் சூரியன் சந்திரன் சேர்ந்துள்ள அமாவாசை நாளில் முன்னோர்கள் நினைவாக தர்ப்பணம், தானம், புண்ணிய நதி ஸ்தானம், அன்னதானம் செய்வதால் முன்னோர்கள் ஆசி கிடைக்கும். தனக்காக சிரார்த்தம் செய்ய யாருமே இல்லாமல் இறந்தவர்கள் நம் நண்பர்கள், உற்றார், உறவினர், உலகிலிருந்த ஜீவர்களாகிய அனைவரும் நற்கதி அடைய சிரார்த்தம், தர்ப்பணம் செய்து தன் வீட்டில் ஒருவருக்காவது அன்னதானம் செய்வது முழுமையான பலன்களை கொடுக்கும். நண்பர்கள் இதை தெரிந்து தன்னுடைய முன்னோர்கள் அனைவரையும் செய்ய வேண்டிய கடமைகளை முழுமையாக செய்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.